Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா.
10 வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
கண்டிப்பாக சார்.
இப்போ இது எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்?
சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 இயர்ஸ் இருக்கும் சார்.
15 இயர்ஸ் இருக்கும்.
முன்னாடி
கல்யாண ஷர்ட்டே இன்னும் இருக்கு சார், அதே ஃபிட்டோட.
கண்டிப்பாக சார்.
அடுத்து எப்போ ட்ரெஸ் வாங்குறதா இருக்கீங்க?
பையனுக்கு கல்யாணம் ஆகிறப்ப வேணுமானா ட்ரை பண்ணேன் சார். அதுவும்
இவர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி 10 வருஷமா வந்து துணியை எடுக்கலன்ட்டு, அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் துணி எடுத்து தருவாரா?
அவருக்கே எடுக்க மாட்டாரு. எங்களுக்கு எங்க, நாங்களே பார்த்துக்குவோம்.
என்னதான் இருந்தாலும் ஒரு துணினா மிஞ்சி போனா ஒரு 1000 ரூபாய் வரும், ஷர்ட் அண்ட் பேண்ட்லாம் சேர்த்து. அந்த 1000 ரூபாவும் சேவ் பண்ணி
ஆக்சுவலி நிறைய இருக்கு அப்படின்றதுக்காக அவர் அதை ஸ்பெண்ட் பண்ண விரும்பல. மோஸ்ட்லி நிறைய இருக்கு போதும்.
இப்போ இந்த இதுக்கிட்ட பார்த்தீங்க இல்லையா, இந்த ட்ரெஸ்ஸு சொன்னால் நம்புவீங்களோ இல்லையோ தெரியல. எங்கள் அம்மா இறந்தாங்க. எங்கள் அம்மா இறந்ததுக்கு எங்கள் தங்கச்சி இந்த ஷர்ட்டு போட்டாங்க. 2015 எங்கள் அம்மா இறந்தாங்க. அதாவது இந்த காரியத்துக்கு போடுவாங்க தெரியுங்களா, துணி போடுவாங்க தெரியுங்களா, அதுதான் இந்த ஷர்ட்டு.
பொய்யே இல்லைம்மா, இதுக்கான என்கிட்ட ப்ரூஃப் எல்லாம் கூட இருக்கு. நீயா நானால போட்ட ஷர்ட்டோட அது ஃபர்ஸ்ட் வாங்கி நாங்கள் எங்கள் அண்ணனோட கல்யாணத்துல தான் போட்டோம். அந்த ஃபோட்டோ இன்னமும் இருக்கு. ஆக்சுவலி சும்மாவோ பொய்யோ எதுவுமே சொல்லலை. ஆக்சுவலி இருக்கிறது இருக்கிற மாதிரி தான் பேசுவோம். நான் வாங்குவேன் ட்ரெஸ், சாரீஸ். ஆக்சுவலி நான் ஷாப் வச்சுக்கிட்டு நான் வாங்கலைன்னா முடியாது கண்டிப்பாக. ஸோ நான் வாங்குவேன், அவர் மட்டும் வேண்டாம் போதும் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி வருஷா வருஷம் அம்மா பணம் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா பொங்கலுக்குன்னு கொடுப்பாங்க, செலவு பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே வச்சுட்டு ஏதாவது இஎம்ஐ பே பண்ணுவார், கரண்ட் பில் கட்டுவார். நாங்கள் போய் எடுத்துட்டு வந்தோம்னா இது சரியில்லை, அது சரியில்லை, ஃபிட் இல்லை, அப்படி இப்படின்னு எங்களை சண்டை பிடிச்சி மாற்ற வைப்பார். ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 7-8 இயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப நாள்
யூஸ் பண்ண
மாத்தாம அதையே யூஸ் பண்ணுவார்.
இந்த வாட்சு கிட்ட பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ் சார்.
இது அவங்க அப்பா காலேஜ் போகிறப்போ வாங்கி கொடுத்தது.
இந்த ப்ரொடக்ஷனு கிட்ட இல்லை. இது HMT சுராபன் சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக். இது 30 வருஷமா இருக்கும். 30 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
எனக்கே போர் அடிக்குது, தூக்கி போடுங்கன்னா போடுறது இல்லை. இது நல்லா இருக்கு, ஓடுது. ஆக்சுவலி வாட்சோட வேலைன்னா ஓடணும். நீ இந்த ஷோலாம் ஏன் பார்க்குற? அது டைம் காட்டுற வேலை, டைம் காட்டுதான் இருக்கட்டும். அந்த மாதிரி தூக்கி போட மனசு வராமல் எல்லாம் அப்படியே வச்சிருக்கு.
வேற எந்தெந்த விஷயம் எல்லாம் மேம் இவர் ரொம்ப கஞ்சம் பாக்குறாரு அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு?
ஆக்சுவலி கஞ்சம் பார்க்கலன்றது விஷயமே இல்லை. ஆக்சுவலி எல்லாத்துலேயுமே காலையில் எந்திரிச்சு நம்ம சமைக்கிறோம், காய் என்ன காய் விலை கம்மியாக இருக்கோ அதுதான் வாங்கிட்டு வருவார்.
எல்லாத்துலேயுமே கஞ்சி தான் பார்க்குறேன்.
ஆனால் காய் வாங்கிட்டு வருவார், காய் இல்லாமல் ஓடாது. 2 காய்னாலும் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஃபுட்டில் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும், பட் அந்த ரேட் கம்மியில ரொம்ப ஷார்ட்டான பட்ஜெட்ல முடிக்கணும்னு பார்ப்பாரு. அவங்க சொன்ன மாதிரி ப்ரோக்ராம்ல சொன்னாங்க எண்ணெய் எல்லாம். ஆக்சுவலி அவங்க சொல்றதெல்லாம் எங்க வீட்லயுமே நடக்கும். பருப்பு சொன்னோன்னா பருப்பு பருப்பு பருப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது பருப்பு காலியாகி அடுத்து நம்ம வேணுன்றப்ப கூட வராது. அப்புறம் நம்மளே சீப் நீ வாங்கி தர மாட்டேன்னு பக்கத்துல வாங்கி நம்ம செய்யணும். அந்த மாதிரி இருக்கும். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இப்பதானே கட் பண்ணி ஊத்துனேன், அதுக்குள்ள பாதி போட்டல் காலியா இருக்குன்னு கிச்சன்ல வந்துமே செக் பண்ணுவாரு. இன்னும் ஹை எண்டா போய் பார்க்கணும்னா தாளிக்கும் போது வந்து பக்கத்துல இப்படி நிப்பாரு. அப்பயே நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும், அடடா இருக்கிறாருன்னு, என்ன கொஞ்சம் கம்மியா ஊத்து, என்ன ஊத்து. ஏன்னா கேட்டீங்கன்னா அது செலவாகிடுதுன்னு பாக்குறாரா இல்ல கஞ்சத்தனமா பாக்குறாரா நமக்கு தெரியாது. அப்படியே நம்மள அந்த ஒரு டென்ஷன்லயே வச்சிருப்பாரு. நீங்க வெளியில போங்க, நான் அப்புறம் சமைக்கிறேன், இல்ல நீங்க சமைங்கன்னு அந்த அளவுக்கு கொண்டு வருவாரு நம்மள. எல்லாத்துலயுமே கஞ்சமா தான் இருப்பாரு. 4 ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியே கூட போக மாட்டாரு, எதுக்கு வீணா செலவு அப்படின்ற மாதிரி. இன்னும் அதை பேர் பண்றதுக்கு கொஞ்சம் அடுத்த மாசம் டென்ஷனா இருக்கும். எல்லாம் யோசிச்சுட்டு வெளியவுமே மோஸ்ட்லி நிறைய போக மாட்டாங்க.
ஒரு மாசத்துல வெளியில போறதுன்றது ஒரு நாள் கூட இருக்காது. இதோ இருக்கிற அண்ணா நகருக்கு நான் போய் 6 மாசம் ஆகுது சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க.
மிஞ்சி போனா ஒரு 1000 ரூபாய் ஆகும்ல சார் ஒரு நாளுக்கு வெளில போயிட்டு வந்தீங்கன்னா? அந்த 1000 ரூபாய் கூட நீங்க வந்து சேமிச்சு என்ன சார்?
கொஞ்சம் என்ன பண்றதுமா, அப்படி ஆயிடுச்சு, பழகிடுச்சு அது.
சரி கொஞ்சம் ஓகே, நம்மளுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணுவோம், நம்மளும் கொஞ்சம் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்ல.
செலவு எதுவுமே இல்லையம்மா எனக்கு. சாப்பாடு காலையில் டிஃபன் சாப்பிடுவேன், மதியம் சாப்பாடு சாப்பிடுவேன், நைட்டு 2 சப்பாத்தியோ ஏதோ சாப்பிடுவேன், அவ்வளோதான். எனக்குன்ட்டு வேறு அதர் ஆக்டிவிட்டீஸே இல்லைங்க. சினிமா பார்க்குறது பழக்கம் இல்லைங்க. அதான் ஏதோ அது அப்படியே பழகிருச்சு. பார்க்கலாம் கொஞ்சம் இன்னும் கடவுள் புண்ணு இதில் வந்து நமக்கு நல்ல பணம் அதிகமாக வந்துடுறேன்னா, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுறேன்னா அப்புறமா
இந்த கடை ஆரம்பிக்கணும் அப்படின்றது எப்படி சார் ஆரம்பிச்சீங்க?
அது கடை ஆரம்பிக்கணுன்றது நினச்சது எல்லாமே அவங்க தான்.
ஆக்சுவலி என்னோட ட்ரீம் அது, ரொம்ப நாள் ஆசை.
அவங்க
சரி ஒரு பொட்டிக் ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும்னு. அப்படியே கொஞ்சம் பசங்க குட்டி குட்டியாக இருந்ததுல அதில் அது இன்ட்ரெஸ்ட் பண்ண முடியல. அவங்க ஓரளவுக்கு ஒரு 10th +1 அந்த வந்தப்போ ஆக்சுவலி இன்னும் பசங்களுக்கு நம்மளோட தேவை இல்லை அப்படின்னும் போது நான் இதில் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டாக இருந்து இறங்குனது. அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி?
8 இயர்ஸ் ஆகுதும்மா.
சென்னைக்கு வந்தப்போ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம். ஆக்சுவலி ஒரு 1 இயர்லேயே அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் 17க்கு நாங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணுறோம். 7 இயர்ஸ் ஆக்சுவலி ரொம்ப ஸ்ட்ரகிளான இதுன்னு தான் சொல்லணும். சும்மா வீட்டில் தான் இருந்தோம்.
7 வருஷமா எப்படி வீட்ல இருந்தீங்க?
வீட்டில் தான்.
ஏன்னா ஃபேமிலி ரன் பண்ணோம், பிளஸ் 2 பேருமோட இன்கமும் இப்படிதான்.
பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதான் சொன்ன ஃபார்மிங் கொஞ்சம் இருந்தது. கொஞ்சம் அப்படியே நம்மளோட செலவுகள் அப்படியே குறைச்சிட்டு ரொம்ப இப்போ இருக்க இது கூட இல்லை, ரொம்ப அப்படியே கண்ட்ரோலாக தான் ஒரு மந்த்லி ஒரு 10-15 தௌசண்டில் நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணோம்னா அதுதான் உண்மை. நிறைய லாஸ் ஆச்சு பிஸ்னஸ், நிறைய பிஸ்னஸ்னு பணத்தை விட்டு
அக்வாகல்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். அக்வாகல்ச்சரில் கொஞ்சம் லாஸு. ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் ரெஸ்டாரண்ட்டு கொஞ்சம் லாஸ் ஆச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் தான் இந்த கடையை வைக்கிறப்போ இந்த கடையை வச்சாங்க. நான் அவங்க கூட அப்படியே சப்போர்ட்டாக இருந்துட்டு அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுல எல்லாமே அடி மேல அடியா விழும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
ஆக்சுவலி ஒடிச்சு போய் உட்கார முடியாது இல்லைங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம எனஃப் அப்படின்னு இதுலேயும் உட்கார முடியாதுல்ல. ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி தானே ஆகணும். ஒரு நாள்ல ஒரு நாள் அது சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை தான். இது வரைக்குமே அப்படி தான் ஓடிட்டு இருக்கும்.
ஆனா உங்க பசங்க சைமல்டேனியஸா வளர்ந்துட்டே இருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டு கேட்கும் போதே அந்த 7 வருஷம் என்ன பண்ணீங்க? பசங்க இதை ஆசைப்பட்டு கேட்கும் போது, ஏன்னா குடும்பமே ஒரு 15,000 ரூபாய்ல நடத்துறீங்க.
கேட்பாங்க, நம்ம கொஞ்சம் விளக்குவோம், இதை போல் இருக்குப்பா சுச்சுவேஷன், இதை போல் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பாவோட பைசா கேட்டாவோ கொடுக்க மாட்டார். இதே போல் தான் பசங்க.
எப்பயும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. எப்பயுமே எப்ப கேட்டாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்லுவீங்கன்னு அவங்க ஆல்மோஸ்ட் கேட்கறதே நிறுத்திட்டாங்க இப்போ.
இப்போ பசங்கள்லாம் பெரிய பசங்க ஆகிட்டாங்க. அதனால் வந்து they know every thing situation தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் அவங்களும் இப்போ கோஆப்ரேட் பண்ணுறாங்க.
நீங்க 2 பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டீங்க?
ஆக்சுவலி நாங்க வந்து ரிலேஷன்மா. அம்மாவோட தம்பி, அம்மாவோட சித்தப்பா பையன். ஆமா தானே.
கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா இவர் இப்படிதான்னு?
மாமா எப்பவுமே
தெரியும் தெரியும் தெரியும்.
இல்ல இல்ல லைக் kanjathanam பாப்பாரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும்.
ஆஹா
kanjathanam அப்பெல்லாம் இப்படி இல்லைம்மா, பி ஃப்ராங்க் அப்படி இல்லை. நம்ம நல்லாவே இருந்தாரு, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆக்சுவலி அக்வா பிஸ்னஸ்லாம் நல்லாவே சம்பாரிச்சிட்டு இருந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறமேவும் அவர் இது கஞ்சத்தனமாலாம் இல்லை. ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எப்போ ஆரம்பிச்சதோ 2010ல இருந்து தான் அப்படியே கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு பக்கம் ஆவரேஜாக இருக்கும், என்ன இன்கம் இருக்கோ அதில் இது நமக்கு தேவைதானே, தேவையா, வேணுமா, வேணுன்றது பண்ணுவோம், வேணான்றது அவாய்ட் பண்ணுவோம்.
இப்போ யோசிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கு அந்த 7 வருஷம் நம்ம எப்படி சர்வை பண்ணணுன்ற மாதிரி ஒண்ணு தோணுதா உங்களுக்கு?
ரொம்ப சங்கடமாக இருக்குமா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. இது அதுக்கு வந்து எங்கள் சிஸ்டர் அதான் இவங்க அம்மாலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அப்போல்லாம். ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கே காரணம் அவங்க இதுதான். அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்ம இல்லை.
இப்போ நீங்க அந்த 7 இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள் பண்ணீங்கல்ல, இந்த பிஸ்னஸ் ஓகே, இத்தனை லாஸ் பார்த்துமே ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும் கண்டிப்பா, நான் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் திருப்பி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. யாரு 2 பேர்ல ஓகே உறுதியா இருந்தீங்க?
அவங்க தான் ஃபைனலாக ஒரு ட்ரை பண்ணலாம்.
ஒரு ட்ரை
இந்த ட்ரையில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகிறோமோ எது ஆகிறோமோ நம்ம இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணுமானா டிசிஷன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு 100% அவங்க தான்.
உங்க ஜென்ரேஷன்ல இருக்க ஆளுங்க தான் இப்போ வந்து kanjathanam பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த காலத்து ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போது நல்லா லாவிஷாக இருக்காங்கம்மா இப்போ இருக்கவங்கெல்லாம். ஆனால் ரொம்ப லாவிஷாகவும் இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ஆமாம் பண்ணுறாங்க.
எதுக்கு பண்ணணுமோ அந்த தேவை அறிஞ்சும் பண்றாங்க.
இப்போ கால்குலேட்டிவாகவும் இருக்காங்க.
இங்க நம்ம கடையிலேயே பாத்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸு இங்கே நாங்கெல்லாமே நிறைய இடத்துல போய் பார்கெயின் பண்ணுறதுக்கு கூச்சப்பட்ட இடம்லாம் இருக்குது. பட் சின்ன பசங்க அவ்வளோ பார்கெயின் பண்ணுறாங்க. இல்லை அங்கிள் கொடுக்கலாம் கொடுங்க. நாங்கள் பார்த்த அந்த ஒரு வெக்கப்பட்ட ஒரு இது அது பார்க்கல அவங்க. இப்போ
1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கூட இப்போ கூட வந்து கால்குலேட்டிவாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னம்மா பண்ணுறது? 1 லட்ச ரூபாய் இப்போது சம்பளம் வாங்குறாங்க, சிட்டியில் இருக்காங்கன்னா 20, 30,000 ரூபாய் வாடகையாக போயிடுதுங்க. ஃபேமிலி ரன் பண்ணணும். ஃபேமிலிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20,000 ரூபாய் மினிமம் ஃபுட்டு கிட்ட. அதுக்கு பசங்களுக்கு ஒரு 2 பசங்க இருந்தாங்கன்னா ஆனுவல் அவங்களுக்கு 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா ஃபீஸு 2 லட்ச ரூபாய் எடுத்து வைக்கணும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஓவர் ஹெட்ஸில் பார்த்தீங்கன்னா 15,000 30,000 வந்துடுது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் சிட்டியில் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சேவிங்ஸ் எல்லாம் ஒன்றும் இருக்காது. வரும் சம்பளம் வரும், கூகுள் பேல வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும்.
நாங்கள் பண்ண காலத்தில் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா, இப்போ இருக்கவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதுவே பெட்டர் என்னமோ, அந்த காலமே பெட்டர் என்னமோன்ற மாதிரி தான் இருக்குது.
இந்த பிஸ்னஸ்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்ல போச்சுல, இந்த மிஸ்டேக்ஸ்லாம் மட்டும் நான் கரெக்ட் பண்ணியிருந்தா நேரத்துக்கு ஓகேவா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க ரிக்ரெட் பண்ற விஷயம் அது.
மேபி பிளேஸு
அது வந்து அந்த பர்டிகுலர் பிளேஸில் நம்ம வச்சுக்காம இருந்திருந்தா
அந்த டிசிஷனை கொஞ்சம் மாற்றிருந்தா மேபி இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகிருக்கலாம்.
சக்ஸஸ் பண்ணிருக்கலாம்.
அதே மாதிரி பிஸ்னஸுமே ஒரே பிஸ்னஸில் கண்டினியூ பண்ணியிருந்தா மேபி கொஞ்சம் இதாக இருக்கலாமோன்னு ஒரு எண்ணமும் இருக்குது.
வரணும்,
இதுவே உங்க பசங்க வந்து நான் இந்த பிஸ்னஸ் டேக் கேர் பண்ணிக்கிறப்பா, நீங்க வீட்ல இருங்க, நீங்க உங்களுக்காக இருங்க அப்படின்னு காசுலாம் கொடுத்து செலவு பண்ண சொன்னா நீங்க இருப்பீங்களா?
நீ உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கங்க, இது நாங்கள் ரன் பண்ணிக்கிறோம். அவங்க படித்தாங்க இல்லையா, படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலை எம்பிஏ பண்ணியிருக்கீங்க, எம்பிஏ பண்ணி
அதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்காம இன்னொரு கடை வச்சு கொடுத்துருக்கலாமே.
ஆமாம்
இவ்வளோ பணத்தை இன்னொரு கடையில் இன்வெஸ்ட் பண்ணி உட்காந்து பார்த்துக்கோங்கன்னா பார்த்துருப்பாங்கல்ல. இது நாங்கள் இருக்கோம்ல.
நல்லா வந்து நல்லா செலவு பண்ணலாம்.
சரி, பிரச்சனைலாம் தீர்ந்துருச்சு. கடவுள் வந்து உங்களுக்கு நிறைய பிளெஸ் பண்றாரு. இப்போ நீங்க என்னெல்லாம் உங்களுக்கு செலவு பண்ணிப்பீங்க சொல்லுங்க.
ஓகே, என்ன இருக்குது, துணிமணி வாங்கிக்கிட்டு ஜாலியாக ஃபாரின் ட்ரிப், நானும் எங்கள் வீட்டில் கூப்பிட்டுக்கிட்டு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு, பசங்க அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்கன்னா நான் எங்களுக்கு என்ன இருக்குங்க, ஹெல்த்தியாக இருக்கணும். அதே சமயத்தில் எல்லாமே பணம் வந்துட்டு ஹெல்த் இல்லாமல் இருந்தோன்னா நம்ம என்ஜாய் பண்ணவே முடியாது. அதனால் ஹெல்த்தும் இம்பார்ட்டண்ட்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினது.
Thank you, thank you,
இவ்வளோ லாஸஸ்லாம் கடந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ரன் பண்ணிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் உங்கள் பிஸ்னஸ்லாம் வளர்ந்து நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கணும். So thank you so much for the interview.
thank you, thank you, thank you.